குமாரபாளையம் AIADMK தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அக்கட்சியின் பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் வைகோவை புகழ்ந்து தள்ளியது தொண்டர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் AIADMK வேட்பாளர் அமைச்சர் தங்கமணியை ஆதரித்து தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது.
திருச்செங்கோட்டு பக்கத்திலே நாம் இங்க இருக்கின்ற ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர்ல கொண்டு வந்தோம் என்று சொன்னால் எதிர்கட்சியினர் அரசியல் என்று சொன்னால் நான் எப்படி பேசுவேன்?
இதில் கலந்து கொண்டு பேசிய AIADMK தலைமை கழக பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் மக்கள் நல கூட்டணி ஒருங்கிணைப்பாளர் வைகோவை புகழ்ந்து தள்ளினார்.
மக்களுக்கு கொடுக்க முடியாவிட்டால் பரவாயில்லை.
vaiko தவறுதலாக Vijayakanth உடன் கூட்டணி அமைத்து விட்டதாகவும் நாஞ்சில் சம்பத் விமர்சித்தார்.
உள்ளபடியே உண்மையான பத்திரிகையாக அந்த அந்த இரண்டு ஆட்கள் மட்டுமல்லாமல் சொல்லி சொல்லி ஏதாவது தனிப்பட்ட குடும்பத்திற்கு வருமானம் வர வேண்டும் என்பதற்காக மக்கள்.
வைகோவிற்கு புகழாரம் சூட்டி நாஞ்சில் சம்பத் ஆற்றிய உரை AIADMK தொண்டர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது.
அவர் பேசுவதை எந்த மொழியிலும் மொழிபெயர்க்க முடியாது, அப்படி பேசிடுவான். மாமண்டூர்னு ஒரு இடத்துல அவங்க மகாநாடு போட்டாங்க. எனக்கு வைகோவை பார்த்தால் ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது, உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க கூடாது. இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றில் ஒன்பது பிரதமர்களை நாடாளுமன்றத்தில் அத்தாணி மண்டபத்திலே நேருக்கு நேராக நின்று கேள்வி கேட்டவன் நீங்கள். என்னுடைய கால் சட்டை பருவத்தில் எங்கள் கனவுகளின் நாயகனாக இருந்தவர் நீங்கள். எமர்ஜென்சிக்கு பிறகு காங்கிரஸ் அல்லாத ஒரு அரசு அமைந்ததற்கு பிறகு அந்த ஜனதா தளமும் திமுகவும் கூட்டணி வைத்திருந்த காலத்தில் அன்றைக்கு ஐசிஎஸ் பட்டத்தை அரபிக் கடலில் தூக்கி தூர எறிந்துவிட்டு இந்தியாவினுடைய விடுதலை வேள்வியிலே மிகப்பெரிய தியாகம் செய்து தேசத்தின் பிரதமராக முடிசூட்டிக் கொண்ட ஆகாயத்தை போன்ற அப்பழுக்கற்ற மனிதன் மொரார்ஜி தேசாய் அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே Hindi agitation is a dead horse, இந்திய ஆதிக்கம் செத்துப்போற குதிரை என்று நாடாளுமன்றத்திலே சொன்ன பொழுது, இந்திய ஆதிக்கம் செத்துப்போற குதிரை அல்ல, அது நீர்பூத்த நெருப்பாக தமிழகத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது என்று இந்திய ஆவணங்களை கிழித்து ஆகாயம் அளவுக்கு உயர்ந்திருந்த பிரதமர் மொரார்ஜி தேசாயினுடைய முகத்தில் வீசி எறிந்த vaiko, வடபுலத்திலே உழவர் பெருமக்களின் செல்வாக்கை பெற்ற மகத்தான தலைவன் சரண் சிங்கின் மீது சரமாரி கணைகளை தொடுத்த vaiko.